Hi students, good morning. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, group four ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸோ எக்ஸாமுக்கான வந்து பார்த்தீங்கன்னா notification இன்றைக்கி வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ இந்த notification எப்படி கொடுத்துருக்காங்க, எக்ஸாம் டேட் எப்போ வச்சிருக்காங்க, அப்ளை பண்ணுறதுக்கு எப்போ லாஸ்ட் டேட்டு, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா vacancies எவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ vacancies இந்த லெவலில் இருந்துச்சுன்னா கட் ஆஃப்லாம் எப்படி போகும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வயது வரம்பு. ஓகேங்களா? ஸோ வயது வரம்புல ஏதாவது மாற்றம் கொண்டு வந்திருக்காங்களா, எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? பார்த்துக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இப்போ நம்மளுக்கு ஒருங்கிணைந்த குழுமை பணிகள் தேர்வு ஃபோர். ஓகேங்களா? ஸோ குரூப் ஃபோருக்கான நம்மளுக்கு notification வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால் அது பார்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு முக்கியமான டேட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த டேட்ஸையும் நம்ம என்ன பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ விண்ணப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தி அடுத்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி. ஸோ அதனால் நம்மளுக்கு ஒரு தேர்ட்டி டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் டைம் இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி, அப்ளை பண்ணும்போது மிஸ்டேக்ஸ் ஏதாவது நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி முடி அதாவது கடைசி டேட் முடிஞ்சதுக்கப்புறம் இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து உங்களுக்கு முப்பத்தொன்னாம் தேதி வரலும் ஒரு மூணு நாள் என்ன பண்ணுறாங்க, அப்ளை அப்ளிகேஷனில் நம்ம ஏதாவது மிஸ்டேக்ஸ் ஏதாவது நம்பர் மாற்றி போட்டோம், சர்டிஃபிகேட் நம்பர் மாற்றி போட்டோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஏதாவது நம்ம அப்ளை பண்ணது தப்பாக டேட் ஏதாவது மாற்றி போட்டோம், அந்த மாதிரிலாம் ஏதாவது வந்தால் நம்மளுக்கு திருத்துறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை அப்ளை பண்ணி அந்த லாஸ்ட் டேட் முடிஞ்சு ஒரு மூணு நாள் இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று மூணு நாள் நம்மளுக்கு என்ன பண்ணிருக்காங்க, மே மாதத்தில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸாம் நடைபெற நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது மாதம், அதாவது ஓகேங்களா, ஏழாவது மாதம் அதாவது உங்களுக்கு வந்து ஜூலை. ஓகேங்களா? இப்போ வந்து April, May, June, July. Okay, so உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான டேட்ஸு. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ஒன் டைம்லாம் கரெக்டாக ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஆஸ் யூஸ்வலாக எப்பயும் போல தான் பிஎஸ்டிஎம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வாங்கினது எல்லாமே கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா நியூ ஃபார்மேட் கொடுத்துருக்குறாங்க, அதுபடி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ டோட்டல் vacancies எவ்வளோ கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஓகேவா? ஸோ டோட்டலி டோட்டல் vacancies வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. ஓகேங்களா? ஸோ ஒரு நாலாயிரம் vacancies கூட கிடையாது. இதில் என்ன ஒரு பெரிய ட்விஸ்ட் அப்படின்னா, இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் எல்லாம் உள்ளார கொண்டு வந்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஃபாரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் பாருங்கள், இதில் ஏகப்பட்ட vacancies வந்துருக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாமே நம்ம கூட்டி பார்த்தா யாருத்தாலும் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது vacancies பக்கமாக வருது. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் மைனஸ் பண்ணி பார்த்துட்டா இப்போ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி எழுநூறு vacancies பக்கமாக தான் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த தடவை குரூப் ஃபோர்லேயும் என்ன பண்ணியிருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ போன தடவை என்னவோ அதே மாதிரியே தான் அதே மேட்ரு இப்போ மறுபடியும் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா தட்டச்சு தட்டச்சு பாருங்கள், முந்நூற்றி முப்பத்தஞ்சு வேக்கன்சிஸை கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரியே நம்ம சுருக்கெழுத்து, சரி சுருக்கெழுத்து வந்து முந்நூற்றி முப்பத்தஞ்சு கொடுத்துருக்குறாங்க. தட்டச்சு பாருங்கள், உங்களுக்கு அமைச்சு பணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொண்ணூத்தொம்பது. ஸோ ஒரு ஆயிரத்தி நூறு vacancies தான் வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மிங்க, எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகேவா? விஏஓ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி பதினஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தொன்று கொடுத்துருக்குறாங்க. இன்னும் சில டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, தனித்தனியாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் ஜேஏவில் கொடுத்துருக்குறாங்க, விஏஓ கொடுத்துருக்குறாங்க, டைப்பிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க, ஸ்டெனோ டைப்பிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி அந்த ஃபாரஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விடவே மாட்டேங்கிறாங்க. இதில் ஒன்று வந்து சேர்த்துருக்குறாங்க. vacancies ரொம்ப ரொம்ப கம்மி. இதில் வேறு அந்த ஃபாரஸ்ட் வேறு மறுபடியும் போன வருஷம் போன குரூப் ஃபோரில் பண்ணுற வேலையை இந்த தடவையும் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ vacancies ரொம்ப ரொம்ப கம்மி. ஓகேங்களா? சரி ரைட்டு, இப்படி இருக்குது, இது நீங்கள் பார்த்துக்கோங்க. vacancies வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலாயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? நாலாயிரம் vacancies பக்கமாக கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டத் தட்டச்சர்லாம் போயிடும். ஓகேங்களா? ஸோ ஃபைனலாக vacancies எவ்வளோ வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஜ் லிமிட் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஏஜ் லிமிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மாற்றம் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க, உச்ச வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் கணக்கு போட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இங்கே கொடுத்துருக்கிற டேட்டு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடக்கூடாது. புரியுதுங்களா? இந்த டேட்டு படி நீங்கள் வயசு கணக்கு போடணும். ஓகேங்களா? இந்த டேட்டு படி நீங்கள் என்ன கூடாது, உங்களுக்கு ஏஜ் கம்ப்ளீட் ஆகிடக்கூடாது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பிற வகுப்பினர். ஓகேவா? அதாவது ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர், ஓகேவா, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர். ஓகேங்களா? இவங்க எல்லாமே. ஓகேங்களா? பிற்படுத்தப்பட்ட வகுப்பு இஸ்லாமியர். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் இவங்க இவங்களை தவிர மீதியெல்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா அவங்க. ஓகேங்களா? இந்த ஓசி இருக்கிறாங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயசு. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க மினிமம் இருபத்தொரு வயசு விஏஓக்கு இருக்கணும். ஓகேங்களா? ஸோ விஏஓக்கு குறைஞ்சபட்சமாக இருபத்தோரு வயசு இருக்கும். மீதி எல்லாம் பாருங்க இங்கே கொடுத்துருக்குறாங்க. மற்ற இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பதினெட்டு வயசு இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா நார்மல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கணும். அதே மாதிரி இந்த இது கொடுத்துருக்குறாங்க பாருங்க, மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் எக்ஸர்வீஸ்மேனு, டெஸ்டிடியூடோ. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? மாற்றுத்திறனாளி நாற்பத்தி ரெண்டு வயசு வரலாம் அப்ளை பண்ணலாம். எக்ஸர்வீஸ்மேன் ஐம்பது வரலாம், டெஸ்டிடியூடோ வந்து முப்பத்தேழு தான். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஓசி கேண்டிடேட்ஸ்க்கு. புரியுதுங்களா? இது ஓசிடி கேண்டி ஓசி கேண்டிடேட்ஸுக்கு இது டென்த்து ஸ்டாண்டர்டு. ஓகேங்களா? குவாலிஃபிகேஷன் இது வந்து பார்த்தீங்கன்னா மீ B C, M B C, S C, S C A, S T, ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வரும், ஓகேங்களா? இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் விஏஓக்கு இருபத்தொன்று, மேக்ஸிமம் ஏஜ் நாற்பத்தி ரெண்டு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளியாக இருந்தால் ஐம்பத்தி ரெண்டு வயசு வரலாம் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் ஐம்பத்தஞ்சு வயசு வரலும் விஏஓக்கு அப்ளை பண்ணிக்கலாம். டிடபிள்யூ இருந்தால் நாற்பத்தி ரெண்டு வரலும் அப்ளை பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சரி, ரைட்டு. இது வந்து கொடுத்துருக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்துக்கோங்க. மற்றபடி வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு வயசு வரலாம் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தேழு வயசு மற்ற போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா? இது யாருக்குன்னா ஒன்லி டென்த் ஸ்டாண்டர்ட் மட்டும் படித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த கட்டத்தில் வரக்கூடிய குவாலிஃபிகேஷன்ஸ், ஓகேங்களா? ஏஜ் லிமிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டென்த் ஸ்டாண்டர்ட் வரலும் படித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஏஜ் லிமிட்ஸ், ஓகேவா? இன்கேஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ளஸ் டூ படிச்சிருக்கிறேன் சார், டிகிரி படிச்சிருக்கிறேன் சார், டிப்ளமோ படிச்சிருக்கிறேன் அப்படின்னா பாருங்கள், உங்களுக்கு குறைந்தபட்ச பொதுக்கல்வி தகுதி தகுதியை விட அதிகமான பொதுக்கல்வி தகுதியை பெற்ற பிசி, ஓகேங்களா? பிசி முஸ்லீமு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதிலே சீர்மரபினர், அதுக்கடுத்து ஆதி திராவிடர், ஆதி திராவிடர் அருந்ததியர், ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினர், ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுக்கல்வி தகுதி, அதாவது டென்த்தை விட அதிகமாக படிச்சிருக்கிறாங்க, அதாவது ஒரு ப்ளஸ் டூ படிச்சிருக்கிறாங்க, ஒரு டிப்ளமோ படிச்சிருக்காங்க, அல்லது ஒரு டிகிரி படிச்சிருக்கிறாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா வயது வரம்பு இல்லை, ஓகேங்களா? வயது வரம்பு இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதை தான் நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஸோ வயது வரம்பு இல்லை அப்படின்னா வயது வரம்பு இல்லை அப்படின்னா நீங்கள் அது அறுபது வயசு வரலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு அர்த்தம், ஓகேங்களா? வயது வரம்பு இல்லைன்னா அறுபது வயசு வரலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்னு அர்த்தம். அதை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ மீதிலாம் இதில் நம்ம கொடுத்துருக்குற மீதி ஒன்றும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் வேகன்சிஸ்க்கு பக்கமாக கொடுத்துருக்குறாங்க, ஓகேங்களா? கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு தான் இது, ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இந்த இப்போ கொடுத்துருக்கிற இந்த நாலாயிரம் vacancies வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து அவங்க notification கொடுக்கறதுக்காக கொடுத்துருக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தௌசண்ட் vacancies வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க நார்மலாக. ஸோ அப்படி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் vacancies அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக வரும், ஓகேங்களா? ஸோ ஆனால் group four அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் vacancies நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்போம், ஓகேங்களா? அவங்க notification வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஸ் யூஷுவலாக அவங்க இன்க்ரீஸ் பண்ணுறது வந்து மூணாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஏழாயிரம் வரலும் சான்ஸ் இருக்குது. பட்டு நம்ம ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் பத்தாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படிங்கிறதுனால இப்போ அவங்க எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல, ஓகேங்களா? ஸோ ஆனால் vacancies வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது. கம்மியாக தான் இன்க்ரீஸ் பண்ணியும் கம்மியாக தான் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தோணுது, ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்கேஸ் ஒரு ஏழாயிரம் வரலும் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி எபோவ் குறி வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லாருமே படிங்க. ஓகேங்களா? ஓகே, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் இருந்தாலும் சரி, டைப்பிஸ்ட் இல்லைனாலும் இல்லைனாலும் சரி, நீங்கள் எல்லாருமே இப்போ ஒன் செவன்ட்டி குறி வச்சு படிங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப். ஓகே, இல்லைன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்குவோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த notification சாராம்சம் இதுதான், இதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.